Welcome back to Rukzone one. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயில் மாநகரம் காஞ்சிக்கு தான்.
பொங்கல் பண்டிகை வந்துட்டு எல்லாரும் சிறப்பாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் வந்துட்டு நிஜமாகவே மறக்க முடியாத ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். என்னன்னு கேட்டால் ஒரு trip வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், டெம்பிள்ஸ்லாம் பார்க்குற மாதிரி. அதுக்கு எங்கே போகலான்னு பிளான் பண்ணும்போது காஞ்சிபுரம் தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம காணும் பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் எப்போவுமே வெளில போகிறது. ஆனால் அந்த டைமில் வந்துட்டு போகிறது வர்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நிறைய பேர் வந்து வெளியில் போவாங்க இல்லையா? அதனால் வந்துட்டு இந்த இந்த தடவை என்ன பண்ணியிருந்தோம், Mattupongal அன்றைக்கே வந்துட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Mattupongal அன்றைக்கி காலையில் ஆறரை மணிக்கு கேப் புக் பண்ணிவிட்டு காஞ்சிபுரம் கிளம்பி போயிட்டோம். ஸோ இங்கேருந்து ஆறரை மணிக்கு கிளம்பி போனது அங்கே போயிட்டு ஒரு எட்டரை மணிக்கெலாம் வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். அன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமை பிரதோஷம். ஸோ முதல்ல எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமைன்றதுனால வந்துட்டு காலைல Kamatchi Amman கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அதே மாதிரி Kamatchi Amman கோயிலுக்கு போனோம். போ உள்ளே என்ட்ரானவொடனே பார்த்தோம்னா போகும்போதே அந்த இடத்துல வந்துட்டு அந்த பெரிய குளம் இருக்குது இல்லையா, குளம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக. அது உள்ள ஃபவுண்டன்லாம் செட் பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அது பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி நின்று இருந்தார். அவர்கிட்ட வந்துட்டு உள்ளே என்ட்ராகிறதுக்கு வந்துட்டு எங்கே வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவர் வந்து ஒரு க்யூவை காட்டினார். அதாவது அந்த கிட்டத்தட்ட அந்த குளத்துக்கிட்ட வரைக்கும் வந்துட்டு க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. அந்த க்யூவில் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நாங்களும் சரின்னு சொல்லிட்டு அந்த க்யூவில் போய் நின்னோம். ஸோ அந்த க்யூ எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குளத்துலேருந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு லெஃப்டில் திரும்பி கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம சாமி பார்க்குற மாதிரியான அந்த ஒரு க்யூ வந்து நின்றுட்டு இருந்தாங்க லைனில். ஸோ அதுதான் க்யூ அப்படின்னு நம்பி நாங்களும் வந்துட்டு அதில் நின்றுட்டு இருந்தோம். அதில் அவ்வளோ நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த க்யூவில் நின்னாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா ஒருத்தர் யாருன்னு தெரில, மப்டியில் தான் இருந்தார். கோயிலில் வேலை செய்கிறவங்க போல இருக்காங்க. அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, திடீர்னு இன்னொரு க்யூ வந்தாங்க. அது வந்துட்டு பக்காவாக இது வந்துட்டு அந்த பிரகாரத்தில் அப்படியே சும்மா அந்த பிரகாரத்துக்குலாம் நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு லைனில் தான் நின்றுட்டு இருந்தோம். பட் அவர் காட்டினது வந்துட்டு அந்த சைடில் போய் நில்லுங்க, அப்போ தான் சீக்கிரமாக போய் சாமி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது வந்துட்டு பக்கவான அந்த கோயிலெல்லாம் அந்த தடுப்புலாம் கட்டி க்யூ அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி க்யூ இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு குடு குடுன்ட்டு பாதி பேர் என்ன பண்ணோம், அதில் போயிட்டு க்யூ ஃபார்ம் பண்ணி அதில் போய் நின்னோம். பாதி பேர் வந்து இந்த லைன்லேயே நின்றுட்டு இருந்தாங்க, அதை நம்பாமல் பாதி பேர் வந்துட்டு இதுலேயும் போயிருந்தோம். ஸோ எப்படியும் வந்துட்டு எட்டரை எட்டரை மணிக்கு உள்ளே போனது ஒரு ஒம்பதரை மணி ஆயிடுச்சு. எப்படியும் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயிடுச்சு எங்களுக்கு சாமி பார்த்துட்டு இருந்ததுக்கு. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை அதுவுமே விசேஷ நாளில் ஒரு ஒன் ஹவரில் வந்துட்டு அம்பாவை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தது எங்களுக்கு பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருந்தது. அதுலேயும் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, அந்த இன்னொரு க்யூ பாத் போனோம் இல்லையா, அந்த க்யூ எங்களுக்கு லக்கிலி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனால், அந்த க்யூ கிட்ட போக சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த சைடு வெளியில் இருந்த க்யூவில் வர்றவங்கெல்லாம் வந்துட்டு இம்ப அம்பாலோட அந்த இது இருக்குன்னா கருவறைக்கு முன்னாடியே, இங்கே கருவறை இருக்குன்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த க்யூ வந்துட்டு போகுது. வெளியில் இருக்க க்யூலாம் வந்து அந்த க்யூக்கு அடுத்த லைனில் தான் நம்ம அந்த க்யூ போயிருக்கோம். இந்த க்யூவில் நாங்கள் மாற்றி வந்ததுனால கருவறைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வெளியில் ரொம்ப க்ளோஸ்லேயே போயிட்டு அம்பாலை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு எங்களுக்கு வந்து கிடச்சிது. விசேஷ நாளில் இவ்வளோ தூரம் நாங்கள் travel பண்ணி போய் நாங்கள் அவ்வளோ கிட்ட கண் குளிர பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு சில இடங்களை வந்துட்டு என்னால் ஷூட் பண்ண முடிஞ்சுது. அதை வந்துட்டு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். நீங்களும் பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும்.
வழக்கமாக காணும் பொங்கலுக்கு தான் எல்லாம் வெளியில் வர்றது வழக்கம். ஆனால் நாங்கள் மாட்டு பொங்கலுக்கே வந்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முதல் முதல்ல நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமை வெளில வந்திருக்கோம். Kamatchi Amman பார்க்கலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. குளம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கே.
அம்பாலோட தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு அடுத்து எங்கே போகலான்னு பார்த்தா பக்கத்துலேயே வந்துட்டு Ulagalandha Perumal Temple இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. கூட்டம்லாம் எதுவுமே கிடையாது. அழகாக உள்ளே போனோம், நேராக சுவாமிக்கிட்டேயே போட்டோம். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது இந்த வாட்டி நம்ம. அதுவும் விசேஷ நாளில் வந்துட்டு இந்த கோயிலுக்கெல்லாம் போய் அதுவும் ரொம்ப கிட்ட போயிட்டு சுவாமியை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணதுன்றது ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக சந்தோஷமாக அமைஞ்சுது. ஸோ Ulagalandha Perumal டெம்பிள்லையுமே வந்துட்டு ரொம்ப க்ளோஸ்லேயே போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது.
இரண்டாவதாக நம்ம பார்த்தது வந்துட்டு திருஊரக பெருமாள் டெம்பிள். இங்கே ஒன்றும் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. அழகாக வந்தோம், நல்ல தரிசனம் ஆச்சு.
சாப்பிடலாமா? பசிக்குதா? சாப்பிட்டு சொல்லுங்க போலாமா? ஒரு ஒரு
இந்த கோயிலை சுற்றி பிரகாரத்தில் அழகழகாக செடிங்க வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல ரம்மியமாக அழகாக இருக்குது. அரளிப்பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு. இங்கே தாயார் சன்னதிக்கு வந்தாச்சு. சுவாமியை பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம். திருஊரக பெருமாள் ஆரணவல்லி தாயார் தரிசனம் அருமையாக கிடச்சிது இன்னைக்கு.